நீங்கள் எப்பவும் போகவே கூடாத 3 கருப்பசாமி கோயில்கள். உங்களுக்கு கருப்பசாமியை பிடிக்கும்னா கருப்பசாமி ஐயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல தூத்துக்குடி கருப்பசாமி கோவில். இந்த கோயில் கிராமத்துக்கு வெளியில ஒரு சின்ன காட்டுக்குள்ள தான் அமைஞ்சிருக்கு. இந்த காட்டை தாண்டி தான் அந்த கிராமத்துக்கே போகணும். ஸோ போகிற வழியில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துக்கு யாராவது புதுசாக போய் அந்த காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த கருப்பசாமி கோயிலுக்கு பக்கத்தில் போகும்போது எடப்பக்கமாக போ அப்படின்னு கருப்பசாமி கத்துவாராமா. கரெக்டாக அந்த வழியில் போயிட்டாங்கன்னா அவங்க கிராமத்துக்கு போய் அடைஞ்சிருவாங்களாமா. ஒருவேளை கருப்பசாமி கோவமா இருந்து வலப்பக்கம் போகணும்னு சொன்னார்னா அதே பக்கத்தில் அவங்க போனாங்கன்னா அவங்க கல்லறை இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துருவாங்களாம். ரெண்டாவது திண்டுக்கல்ல ரத்தத்தில் தோன்ற கருப்புசாமி. கோயிலோட சோத்துல ரத்த கலரில் ஒரு ரசாயனம் இருக்கும். அதில் கருப்பசாமியோட முகம் தெரியும் தெளிவாக. அந்த செவுத்துல இருக்கிற ரத்தம் எப்போல்லாம் கீழே வலியுதோ அப்போல்லாம் பக்கத்து ஊரில் ஒரு இறப்பு கண்டிப்பாக நடக்குமாமா. அதாவது இறப்பை முன்கூட்டியே இந்த கருப்புசாமி கணிக்கிறாராம். ரெண்டாவது விருதுநகர் கருப்பசாமி. இந்த கோவிலில் இரவு நேரத்தில் வினோதமான ஒரு நிழல் தெரியுது. அந்த கோயிலில் கரண்டோ விளக்கோ இல்லை எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அந்த இடத்துல நிழல் தெரியுது. அந்த சைடு ஒளியே இல்லைனாலும் நிழல் தெரியுது. அந்த சமயத்தில் அந்த நிழலை யாராவது கடந்து போனாங்கன்னா அவங்களுக்கு தொடர்ந்து 3 நாட்கள் பேசவே முடியாதமா, ஊமையாக தான் இருப்பாங்களாம்.